தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக இதை செய்தால் தவெக வெற்றி பெற்றுவிடும். திருமாவளவன் திமுகவுக்கு எச்சரிக்கை. திமுக இதை செய்தால் தமிழக வெற்றி கழகம் ஜெயித்துவிடும். திமுகவுக்கு திருமாவளவன் எச்சரிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணி அது உறுதியாகாத ஒரு கூட்டணியாக உள்ளது. சீட்டு பஞ்சாயத்தால் அந்த கூட்டணி எந்த நேரத்திலும் உடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட இந்த முறை அதிகமாக போட்டியிடுவோம் என்று ஒவ்வொரு கட்சியும் கூறி வருகின்றன. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட பல கட்சிகள் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட இந்த முறை கூடுதலான தொகுதிகளை கேட்கின்றன. ஆனால் திமுகவோ கூட்டணிக்கு மேலும் பல கட்சிகளை சேர்க்க இருப்பதால் கூடுதலாக தொகுதிகள் ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் திமுகவுக்கு சவாலாக அமைந்துள்ளது. திருமாவளவன் இந்த சூழ்நிலையில் திமுகவுக்கு ஒரு எச்சரிப்பு விடுத்துள்ளார். என்னவென்று சொன்னால், திருமாவளவன் ஏற்கனவே 13 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கூறியிருந்தார், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும் கூட்டணியில் தான் இருக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக இருக்கும் கூட்டணியில் தான் இடம்பெற மாட்டேன் என்று தெரிவித்திருந்தார். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி 2 பிரிவுகளாக உடைந்துள்ளது. இதில் டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர காங்கிரசும் விரும்புகிறது, திமுகவும் விரும்புகிறது. திமுக டாக்டர் ராமதாசுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துகிறது. இந்த சூழ்நிலையில் திருமாவளவன் ஆரம்பத்தில் முதலமைச்சர் முடிவுக்கு கட்டுப்படுவோம் என்று தெரிவித்தார். பின்பு பாமக திமுக கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவோம் என்று கூறினார். இந்த சூழ்நிலையில் திருமாவளவன் திமுகவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். என்னவென்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இணைந்தால் விடுதலை சிறுத்தை கட்சி அங்கு இடம்பெறுமா என்பது கேள்விக்குறியாக உள்ள சூழ்நிலையில் பட்டியல் சமூகத்து வாக்குகள் திமுகவுக்கு விழாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இடம்பெற்றால் பட்டியல் சமூகத்து வாக்குகள் திமுகவுக்கு விழாது. அந்த பட்டியல் சமூகத்து வாக்குகள் அனைத்தும் தமிழக வெற்றி கழகத்துக்கு சென்றுவிடும். தமிழக வெற்றி கழகம் எளிதில் வெற்றி பெற்றுவிடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். பட்டியல் சமூகத்து வாக்குகள் திமுகவுக்கு வேண்டும் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் சேர்க்கக்கூடாது என்று அவர் கோரிக்கை வைத்துள்ளார். பட்டியல் சமூகத்து வாக்குகள் திமுகவுக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதை மு.க. ஸ்டாலின் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று திருமாவளவன் மறைமுகமாக எச்சரித்துள்ளார். திருமாவளவனின் கோரிக்கையை மு.க. ஸ்டாலின் ஏற்றுக்கொள்வாரா? டாக்டர் ராமதாஸை கூட்டணியில் சேர்ப்பாரா அல்லது புறக்கணிப்பாரா என்பது தெரியவில்லை. ஆனால் திருமாவளவன் டாக்டர் ராமதாஸை கூட்டணியில் சேர்த்தால் பட்டியல் சமூகத்து வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு சென்றுவிடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.